தற்போதைய அண்மை செய்தி, israel Iran இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்த சில மணி நேரங்களில் Iran மீண்டும் ஏவுகணை தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறது. இதனால் பதற்றமான ஒரு சூழல் நிலவி வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். வடக்கு israel பகுதியில் அபாய ஒலி தொடர்ந்து ஒலிக்கப்பட்டு வருவதால் போர் நிறுத்தம் நீடிக்கிறதா என்ற அச்சம் மக்களிடையே எழுந்திருக்கிறது. வடக்கு israel பகுதியில் அபாய ஒலி தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருப்பதால் போர் நிறுத்தம் நீடிக்கிறதா என்ற அச்சம் மக்களிடையே எழுந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். israel Iran இடையே போர் நீடித்து வருகிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. சற்று முன்பு வரை போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்ட சில மணி நேரங்களிலேயே Iran மீண்டும் israel மீது ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதனால் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்திருக்கிறதா என்ற கேள்வி மக்களிடையே, அந்த பகுதி மக்களிடையே எழுந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். israel Iran இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்த சில மணி நேரங்களில் israel மீது Iran மீண்டும் ஏவுகணை தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், israel Iran இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததாக கூறப்பட்ட நேரத்தில் தற்போது Iran மீண்டும் தாக்குதலை நடத்தியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன நடக்கிறது? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
Israel Iran இடையே கடந்த சில தினங்களாகவே மோதல் என்பது நீடித்து வந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பாக அமெரிக்க விமானப்படையினர் Iran எல்லைக்குள் நுழைந்து ஈரானுடைய அணு ஆயுத நிலையங்கள் மீது தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதற்கு பிறகு ஈரானும் தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில மத்திய கிழக்கு ஆசிய நாடுகள்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய பாதுகாப்பு தளங்கள் மீதான தாக்குதலை தொடர்ந்தது. இந்த நிலையில் இன்று காலை Iran மற்றும் israel இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் என்பது முடிவுக்கு வந்திருப்பதாகவும் இரண்டு நாடுகளுமே இதற்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருந்தாலும் கூட இரு நாடுகளும் தனித்தனியே இது குறித்தான எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடப்படாத சூழல்ல சில மணி நேரங்களுக்கு முன்பாக ஈரானிய ஊடகங்கள் அந்த போர் நிறுத்த ஒப்பந்த முடிவு குறித்தெல்லாம் செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இதே போல இஸ்ரேலுடைய ஊடகங்களும் israel அரசு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முடிவு கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக இன்று இந்திய நேரப்படி 9:30 மணி வரை இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் இருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையிலே இன்று இரவு 9:30 மணி வரைக்கும் Iran ஒருவேளை தாக்குதல் நடத்தப்படாவிட்டால் தொடர்ச்சியாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் இருக்கும் என்பதையெல்லாம் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படை அதிகாரிகள் தெரிவித்திருந்த நிலையிலே இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதிகள் மீது மீண்டும் Iran ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருப்பதாக israel உடைய பாதுகாப்பு அமைப்புகள் அதிகாரப்பூர்வமாக அவருடைய சமூக வலைதள பக்கங்கள்ல தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக israel உடைய வடக்கு பகுதிகளில் ஏர் சைரன் என்பது, அதாவது அபாய ஒலி என்பது ஒலிக்கப்பட்டு வருவதாகவும், இதற்கான காரணம் ஈரான் பல ஏவுகணைகளை ஏவி இருப்பதாக israel உடைய பாதுகாப்பு அமைப்புகள் குற்றம் சாட்டியிருக்கிறது. அதே நேரத்துல ஈரானை பொறுத்தவரையிலுமே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இருக்கிறார்கள். மேலும் israel தங்களை பாதுகாக்கக்கூடிய வகையில ஏவுகணைகளை வானத்திலே அளிக்கக்கூடிய அந்த சிஸ்டத்தையும் நாங்கள் தயார் செய்து வைத்திருக்கிறோம் என்ற தகவல்களையும் அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஈரான் மற்றும் israel இடையிலான போர், அதே நேரத்துல ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் உள்ளிட்ட காரணங்களால் மத்திய ஆசிய நாடுகள்ல தொடர்ச்சியான பதற்றம் என்பது நீடித்து வந்த நிலையில இரு நாடுகளுமே போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாக ட்ரம்ப் அறிவித்ததற்கு பிறகாக மீண்டும் இயல்பு நிலை திரும்பியதாக கருதப்பட்டாலும் கூட தற்போது ஈரான் israel இனுடைய வடக்கு பகுதிகள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகள் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்து மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படியும், அதே நேரத்தில் ஏர் சைரன் தொடர்ந்து ஒலிக்கும் என்று அவர்கள் அறிவித்திருப்பது மீண்டும் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
தற்போதைய அண்மை தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.